மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, நான் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டைரி எழுதுகிறது அப்படின்னு சொல்லி சாட்டையை வந்து கடந்து வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ரைட்டப் எழுதியிருப்பேன். அந்த ரைட்டப்பை பார்த்த சில தோழர்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்ல வந்து, இல்லை தோழரே, இதை நம்ம கடந்து வரக்கூடாது, இவர் பத்து வகையான குற்றச்சாட்டை நம்ம மேலே முன் வச்சிருக்காரு, பார்க்குற பார்வையாளர்கள் அல்லது நாம் தமிழ் கட்சியோட தம்பிமார்கள்ட்ட இம்பாக்ட் ஏற்படுத்துறபடி பேசுகிறாரு, இது கண்டிப்பாக நம்ம இதை விட்டுட்டு போகக்கூடாது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. அவங்களுடைய கோரிக்கை கிணங்க பார்த்தீங்கன்னா அந்த முப்பது நிமிஷம் வீடியோவை நான் ஃபுல்லாக பார்த்தேன். மொதல் விஷயம், அது எனக்கு டைம் வேஸ்ட், மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸில் பார்த்தீங்கன்னா அதை நான் பார்த்தேன்னா, சரி நம்ம ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கோம், அந்த பொதுக்கூட்டத்தில் ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தால் அடுத்தடுத்த பொதுக்கூட்டத்தில் நம்ம அதை திருத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த வீடியோ நான் பார்த்தேன். ஒரு விஷயமும் கிடையாது, ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அஜெண்டா வச்சு, பச்சை அஜெண்டா வீடியோவில் தெரியுது, அஜெண்டா வச்சு தவெகவை விமர்சனம் பண்ணியிருக்கார். சரி, நம்மளும் ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம், என்ன காரணத்துக்காண்டி என்ன குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு, ஒவ்வொன்றுக்கும் நம்ம தெளிவான விளக்கத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட எண்ண ஓட்டம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில காயை நகர்த்திருக்காங்க. அந்த ஒரு சில காய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியே வந்திருக்கு, அதனால நம்ம இனிமேல் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் பாயிண்டாக வச்சிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சாங்கல்ல, சந்திச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. ஜூனியர் விகடன் பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு தெளிவான ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல் படித்த அத்தனை பேருக்குமே இந்த சந்திப்பு ஒரு மரணத்துக்கான இரங்கல் தெரிவிக்கிற சந்திப்பு மட்டும் கிடையாது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மைக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா இவர் கட்சியில் பார்த்தீங்கன்னா நியூஸ் கார்டு போட்டார். நியூஸ் கார்டு போட்டு அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் போயிட்டு மாண்பை காமிக்கிறார்னா இது மாண்பு காமிக்கிற நிகழ்ச்சி கிடையாது அப்படிங்கிறது நமக்கு ஆழமா தெளிவாக புரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தேசிய ஊடகங்கள் அப்படிங்கிற பேரில் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஊடகங்கள் அத்தனை பேருமே இனிமே திமுகவை தாக்கி ரெண்டு வீடியோ போடுவாங்க, தவெகவை தாக்கி ஐந்து வீடியோ போடுவாங்க. ஏன்னா நம்மளுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய குடைச்சல் ஏற்பட்டிருக்கு. அந்த குடைச்சலை குறைக்கிறதுக்காண்டி முதலமைச்சர் என்ன டீலிங் போட்டிருக்காங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜை குறைச்சி காமிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லி சீமானண்ணன் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் பிரதானமான செய்திகளில் வரக்கூடிய விஷயமா இருக்கு. மூத்த பத்திரிகை, நூறு வருஷ பத்திரிகையா இருக்கக்கூடிய ஜூனியர் விடனே இந்த விஷயத்தை சொல்லுது. இதன் மூலமா நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு எதிராக இனிமே சாட்டைன்னு நிறையா நிறையா சுழண்டு சுழண்டு அடிப்பார் அப்படிங்கிறத முதல்ல நான் இங்கே பதிவு செஞ்சிடறேன். இது நம்பர் ஒன் பாயிண்ட். இப்போ நம்பர் டூ, தமிழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பார், கொள்கையற்ற கூட்டம் தவெக அப்படிங்கிற விஷயத்த. ஏன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் பக்கம் பார்த்துருக்காங்க, ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. அதனால தான் தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை வச்சிருக்காரு. நமக்கு கொள்கை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்கிறாப்புல. அந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா பதிமூணு பேச்சாளர்கள் பேசுகிறாங்க, ஒன்பது வகையான தலைப்பின் கீழே பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு புரியலையா அப்படிங்கிறது முதல்ல எனக்கு தெரியல. இது நம்பர் ஒன்று.
நம்பர் டூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் சொல்கிறது, எவ்வளோ ஏரியாவில் சொல்கிறது, இந்த நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும் நம்ம கொள்கை ஏன் புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரதானமான விஷயமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் மேடையில் பேசும்போது ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலை நம்பக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க, இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா திராவிட அரசியலை நம்பக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. அதனால தான் இது ரெண்டு கண்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். இது ரெண்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இங்கே எந்த கொள்கையோட எந்த இலக்கோட அரசியலுக்கு வந்திருக்கோம்னா மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோட நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அந்த தாரக மந்திரத்தை எங்களுடைய கொள்கையில் நாங்கள் வச்சிருக்கோம். எந்த விதமான சமரசமும் இந்த கொள்கையில் எங்கள்கிட்ட இருக்காது. நாங்கள் கொள்கை வழி அரசியல் மட்டுமே செய்வோம். அதாவது பார்த்தீங்கன்னா கொள்கையை இந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணுவாங்கல்ல, இந்த அரசியல் பண்ண நாங்கள் வரல அப்படிங்கிறத எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெளிவுபடுத்திட்டார். அது என்ன மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள். ஒரு அரசு மதம் சார்ந்து இயங்குனுச்சுன்னா மதம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் இருக்குமே தவிர மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் இருக்காது. இங்கே மதம் சார்ந்து இயங்கக்கூடிய அத்தனை அரசுமே ஒரு சர்வாதிகார அரசாக தான் இருக்கு. இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்த அரசாக இயங்குறதுக்கு தான் ஆளும் பிஜேபிக்காரங்க நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசு மதச்சார்பற்ற அரசாக இருக்கணும், அப்பதான் மக்கள் பிரச்சனைகள் பெரிய முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிர்வாக ரீதியான அரசியலாக அந்த அரசியல் இருக்கும்னு சொல்லி தான் நம்ம அதை நம்மளுடைய கொள்கையில நம்ம முன் வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்தனை படிக்கட்டுலையுமே சமூக நீதியை உறுதிப்படுத்தணும். அந்த சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்கே சமூக நீதி அரசுன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சமூக நீதியை தாண்டி நடக்கக்கூடிய பிரச்சனைகளுமே இங்கே ஆளும் தரப்பு பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க மாட்டாங்க. வேங்கை வயலில் நடக்கிறது, புல்லட் ஓட்டினா கையை வெட்டுறது, அது மட்டும் இல்லாமல் ஜாதி பாகுபாடு காரணமாக கொலை பண்ணிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி நிறையா போராட்டம் பண்ணாலும் எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையான சமூக நீதியை அவங்க நிலைநாட்ட மாட்டாங்க. எங்க தலைமையிலான அரசு பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற உண்மையான சமூக நீதியை உறுதி செய்கிற அரசா இருக்கும். இந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் வேலை பார்க்குறோங்கிறத ஓராயிரம் தடவை கத்தியாச்சு. ஆனால் கொள்கையற்ற கூட்டம் தவெக அப்படின்னு சொல்லி தமிழில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காப்புல. மூணாவது பிரதானமான விஷயம், சேலம் பார்த்திபன் அப்படிங்கிற நம்மளுடைய மாவட்ட செயலாளர் ஹைலைட் பண்றது சாட்டைக்கு ஏன் பிடிக்கலங்கிறது நமக்கு தெரியல. அவரோட வீடியோக்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, சேலம் பார்த்திபன்லாம் என்ன பெரிய ஆளா, மொழி போர் தியாகியா, இல்லை சமூக நீதி போராளியா, இவர் பேரை சொன்னா ஏன் கீழே இருக்கிறவங்கலாம் கை தட்டுறான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கிற ஒருத்தரை அந்த மேடையில் முதல்ல பேச வச்சிருப்பாங்க அந்த கூட்டத்தில். காரணம் என்னன்னா அவ்வளவு இடர்பாடுகளை கடந்து அந்த கூட்டத்தை நடத்தினாரு. அந்த கூட்டம் நடத்துகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷடவுனை போட்டு விட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு அனுமதி முதல்ல கொடுக்கல, ஒரு மாசம் அலைய விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த தூய்மை பண்றதுக்கு பெரும் போராட்டத்தை சந்திச்சாங்க. அங்க குடிநீர் வசதியை செஞ்சு கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்களை பண்ணாங்க. கொக்கி போடாம பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கூட்டத்தை நடத்திருப்பாப்ல. இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சாட்டையனுக்கு ரொம்ப புகைச்சலாகி போச்சு போல. அவர் மேல ஒரு விமர்சனம் முன்வைக்கிறார். இங்க ஏன் மாவட்ட நிர்வாகி நாங்கள் ஹைலைட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சாட்டையனுக்கு முதல்ல புரிய வைக்கணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் அந்த விஷயம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் தான். சீமான் அண்ணனை தாண்டி அங்கே வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
ஏன்னா இங்கே இப்போ என்னோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவருடைய முகம் எப்படி இருக்கும், என்னுடைய பிரச்சனை, நான் ஒரு பொதுமக்களாக இருக்கேன், ஒரு நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுவாங்கன்னா இந்த பிரச்சனையை அவர் மூஞ்சி தெரிஞ்சதானே நான் கொண்டு போவேன், அவர் மூஞ்சி எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் மூஞ்சி பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாமல் பார்த்துப்பாங்க. இங்கே சேலம் பார்த்திபன் அவர்களை ஹைலைட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்கூட்டமானது நடந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த தொகுதியோட முகமாக இருக்காரு. பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை அத்தனையுமே எதுவும் இருந்துச்சுன்னா தாவேக்காட்ட எதுவும் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா இவர் தான் எங்கள் முகம், இவர்கிட்ட நீங்கள் கொண்டு வாங்க, பிரச்சனை எங்கள்கிட்ட வந்துரும்னு சொல்லி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழியை கொடுக்கறதுக்காண்டி தான் அந்த பகுதியோட மாவட்ட செயலரை பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பேச சொல்கிறோம், பேச வைக்கிறோம், அவங்களுடைய புகைப்படத்தை அங்கே போட வைக்கிறோம். காரணம் என்னன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் நிர்வாகி அப்படிங்கிறத அடையாளப்படுத்த வேண்டியது ஒரு கட்சியோட தார்மீக கடமை. அவர் வளர்ந்துருவாரோ, அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தா அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வேற யாருக்காவது ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி இன்செக்யூரிட்டி எங்கள் தலைவர்கிட்ட கிடையாது, அது உங்கள் தலைவர்கிட்ட இருக்கு. அதனால தான் மாவட்ட நிர்வாகி ஹைலைட் பண்ண மாட்டீங்க. மாவட்ட நிர்வாகி ஹைலைட் பண்ணுறது ஜனநாயக அரசியலில் ஒரு கடமை அப்படிங்கிறது சாட்டையனுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். இதை செய்யாதனால தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்க முடியல அல்லது ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியல அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதமாக இருக்கு. அரசியல் புரிஞ்சுக்கிட்டு அரசியல் சார்ந்த விமர்சனங்களை முன்வைங்க அப்படிங்கிறது என்னுடைய பெரிய கோரிக்கையாக இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் என்னானது அவர்களை பிடிச்சிக்கிறாரு. அதாவது பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் சேலம் பொதுக்கூட்ட மேடையில் ஜேவி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். ஜேவினா ஜோசப் விஜய் அண்ணன் சொல்றாரு. ஜேவி அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினது ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க. இங்கே எம்கேஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, ஜே ஜே அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய அரசியலில் பார்த்தீங்கன்னா ஜேவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் விஜய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன்னெடுக்கிறதுக்காண்டி அந்த வார்த்தையை அறிமுகம் பண்ணாரு. நேற்று முழுக்க அதை ஹேஷ்டேக் போட்டு நாங்கள் ட்ரெண்ட் பண்ணோம். இது ஒன்றா அவருக்கு தமிழ் பேச தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா பேரை பயன்படுத்த மாட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு பேச தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைக்கிறீங்கல்ல, அவர் எவ்வளோ தூரம் அவர் பேச்சில் முன்னேறி கொண்டு வர்றார் அப்படிங்கிறத அவர் பேச்சை தொடர்ச்சியாக பார்க்குறோம். நான் சொல்லுவேன், அவர் முதல்ல பேசுனதுக்கும் இப்போ பேசுறதுக்கும் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்குது தெரியுமா? எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேச்சை அவர் மேம்படுத்திக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நான் கவனித்து கொண்டே இருக்கேன் அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்டாக இருக்குது. ரெண்டாவது, பேச்சை நோக்கி நீங்கள் ஜோடி போடுறீங்கல்ல, அவர் உழைப்பை நோக்கி நீங்கள் ஜோடி போட முடியுமா? ஒரு நாளைக்கு கட்சி நிகழ்ச்சி ஏழு நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அவர் நடத்துறார். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஐந்து நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரு. அவர் நினைச்சிருந்தா ரெண்டு மூணு பங்கேற்றுட்டு அல்லது ரெண்டு பேர் கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அவர் அப்படி கிடையாது, எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கேற்கணும், எவ்வளவு முடியுமோ உழைப்போம் நண்பா அப்படின்னு சொல்லி உழைத்து கொண்டே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவரை மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ண முடியாது. ஒரு தலைவரோட எண்ண ஓட்டத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் அவர் வந்து சாத்தியப்படுத்துறாங்க அப்படிங்கிற அந்த தளபதிகள் இருப்பாங்கல்ல, அதன் மூலமாக தான் ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் போகும். இங்கே சீமானே நூறு விஷயம் சொல்லுவார், ஆனால் செயல்படுத்தாங்க ஆள் இருக்க மாட்டாங்க. எங்க தலைவர் ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த ஒரு வார்த்தையை செயல்படுத்தக்கூடிய ஒரு தேர்ந்த நிர்வாகியா பார்த்தீங்கன்னா எங்க பொதுச் செயலாளர் இருக்காரு. அதனால இந்த உழைப்புல சோடி போட்டு பார்க்கறது அப்படிங்கிறது சாட்டையனால பண்ண முடியாது. ஏன்னா சாட்டையனம் போடுற உழைப்புக்கும் எங்க பொதுச் செயலாளர் போடுற உழைப்புக்கும் அதாவது மலைக்கும் மகுடுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்கிறேன். என்னப்பா கட்சி நிகழ்ச்சியெல்லாம் தொடங்கி வச்சா அவர் என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கட்சி நிகழ்ச்சி ஏழு நிகழ்ச்சி தொடங்கி வச்சாலும் பயன்படுறது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தான். அதாவது அவர் நினைச்சிருந்தா ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது நிகழ்ச்சியில தான் நான் பங்கேற்பேன்னு இருந்தால் ஐம்பது நிகழ்ச்சி மூலமாக தான் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் போகும். ஆனால் அவர் தன்னை புஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஏழு நிகழ்ச்சி, அது ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நைட்டு காலைல எதை பக்கமும் உழைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இங்கே நான் ஹைலைட் பண்ணுறேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா விஜய் நான் பேரை பார்த்தீங்கன்னா பயன்படுத்த மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இங்கே ஏன் அவர் பேரை பயன்படுத்த மாட்டார்னா, அவர் விஜய் அண்ணாவை பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கார். இங்கே நான் ஒரு காலகட்டத்தில் அண்ணன் விஜய் என்ன அண்ணன் விஜய் என்னன்னு சொல்லி என்னுடைய வீடியோக்கெல்லாம் நான் நிறைய பேசியிருக்கேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தலைவர் விஜய் என்ன அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன் பேச ஆரம்பிச்சேன்னா எனக்கு இயல்பாக வந்துச்சு. எங்கள் அண்ணன் அண்ணன் மட்டும் கிடையாது, அவர் தலைவராக மாறிட்டார். அவர் வந்து இந்த வகுப்பு விஷயத்தை கையாண்டதாக இருக்கட்டும், பரந்தூர் பிரச்சனையை கையாண்டதாக இருக்கட்டும், இந்த லாக்அப் மரணத்தை கையாண்டதாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் திமுகவை நோக்கி அவர் வைக்கிற விமர்சனங்களாக இருக்கட்டும், அவர் பயன்படுத்துகிற வார்த்தை, அவருடைய சொல்லாடல், அவர் அந்த போராட்ட குணம் அத்தனையுமே நான் கவனித்து பார்க்கும்போது இவர் நடிகர் கிடையாது, இவர் அண்ணன் கிடையாது, இவர் தலைவர் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் பார்த்தீங்கன்னா எனக்கு இயல்பாக வந்துச்சு. அதே மாதிரி தான் பொதுச் செயலாளர் என்னானது அவர்களும் அவர் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து விஜய் அண்ணாவை பார்க்குறாரு, அவருடைய செயல்பாடுகளை கூர்ந்து கவனிக்கிறாரு. என்னப்பா அவர் இரநூறு முந்நூறு கோடியை விட்டுப்புட்டு அரசியல் வரேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமானது இம்பாக்டை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் அவருடைய அந்த மக்கள் சந்திப்புக்கு சார்ந்து அவர் திட்டமிடுற விஷயங்களா இருக்கட்டும், மக்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பா இருக்கட்டும், இந்த லாக் லாக்அப் டெத் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை குடும்பத்தையும் தலைமை அலுவலகத்தில், தாவேக்காவோட தலைமை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திக்கும் போது அந்த மனுஷன் உடஞ்சு அழுகும் போது அதை தேர்த்துனது பொதுச் செயலாளர் தான் அப்படிங்கிறது ராஜமோகன் அண்ணன் வெளியே சொன்னாப்புல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து அவரை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மனுஷன் கிடைக்கவே மாட்டார். தூரத்தில் இருக்கிற எனக்கே இவ்வளோ இம்பாக்ட் ஏற்படுது. அப்போ பக்கத்துலேருந்து பார்க்குற ஒருத்தர் மரியாதை காரணமாக தான் அவரோட பேரை பயன்படுத்தாமல் இருக்காரே தவிர அதற்கு நீங்கள் அடிமைத்தனம் அந்த மாதிரி பத்து காரணங்களை முன் வச்சீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. என்னப்பா இப்படி ஒரு மனுஷன் அப்படிங்கிற ஒரு மரியாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரியாதை காரணமாக தான் பயன்படுத்தாமல் இருக்காங்க. தாவேக்காவை நோக்கி நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல்வேறு இடத்துல பேசினாலும் இங்கே தாவேக்கால இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் அத்தனை பேருமே அண்ணன் சீமான் அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துறதுக்கு என்னுடைய வீடியோக்கள் அத்தனையுமே, ஏன் இந்த வீடியோக்களில் கூட நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருப்பேன். அதற்கு காரணம்னா அவரை சீமான் அப்படின்னு சொல்லி உரிமையில சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவர் மேல இருக்கக்கூடிய மரியாதை காரணமாக தான் அண்ணன் சீமான் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் அவர்கள் விஜயண்ணா பேரை குறிப்பிடாம பேசுறதுக்கு அவர் மேல இருக்கக்கூடிய மரியாதை மட்டும்தான். அந்த மரியாதை நாளுக்கு நாள் பக்கத்திலேருந்து பார்த்ததுனால தான் அவரால் அந்த பேரை சொல்ல முடியல. பேர் சொல்றது கூட அவர் அவமரியாதையாக கருதுறாரு. பேர் சொல்ல அளவு கூட நான் இன்னும் வளரல அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் நினைக்கிறாரு. அதனால தான் அவர் பேரை வந்து குறிப்பிட மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட புரிதலா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் திணறி பேசுறாரு, தமிழ் பேச தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப்டு சைல்டு. இதே அவர் நிறைய விஷயத்துல சொல்லியிருப்பார். அவர் தாயோட மரணம் காரணமாக அவர் அரசியலுக்கு வந்தார். அவருடைய தாயோட தற்கொலையை நேராக பார்த்தவர். நேராக பார்த்ததுனால இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப்டு சைல்டாக இருக்காரு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டப்படும் போது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பார்த்து ரொம்ப பதட்டப்படுறாரு.
நிதானத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா பேனாவை கையில் வச்சுக்கிறாரு. நானும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு மரணத்தை கடந்து வர்றதுக்காண்டி என்னுடைய வீடியோக்களை கொஞ்ச நாள் பேனாவை கையில் வச்சிருப்பேன். இது பேனா கையில் வச்சுக்கிறது அறிவாளித்தனத்தை ப்ரூவ் பண்ணுறது கிடையாது. இந்த பேனா கையில் இருக்கும்போது கவனம் முழுக்க அந்த பேனால இருக்கும், பேச வேண்டிய அந்த கண்டென்ட் இருக்கும், வேற எந்த சிந்தனையும் நமக்கு போகாது. அதனால அந்த பேனா நமக்கு உதவி பண்ணும். அதனால தான் அந்த பேனாவை நம்ம கையில் வச்சிருக்கோம். அவருடைய நோக்கம் அத்தனையுமே தூய்மையானது. அவருடைய தாயே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத தேடி பார்க்குறாரு. அதற்கு காரணம் அரசியல்னு சொல்லி அவருக்கு தெரியுது. அதனால அரசியலை படிப்பாக எடுத்து படித்து விட்டு அரசியல் களத்துக்கு வந்தவர் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் சார் அவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏத்தாப்புல உட்காந்தானே பார்த்தீங்க பிகேன் உச்சில் எவ்வளவு தெளிவாக தன்னுடைய நிலைப்பாடை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா உணர்வு ரீதியாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருப்பாங்கிறத சாட்டை என்ன பிகேன் உச்சில் எய்தாப்புல உட்காந்து அந்த உரையாடலை கேட்டார். அப்படி இருந்தும் அவருக்கு தமிழ் பேச தெரில அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அவர் வந்து தன்னை மேம்படுத்திக்கிட்டே இருக்கார். அந்த கூட்டத்தை பார்க்கும்போது பதட்டம் அடைய வேணாம், ஏன்னா அவர் ஒரு டிஸ்டர்ப்டு சைல்டாக இருக்கார். அதனால பார்த்தீங்கன்னா அதை தாண்டி அவர் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆவேக்கால மேடையில் பேசக்கூடிய அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா இப்போதான் மேடை ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. அது கட்சியோட மண்டல முதல் பொதுக்கூட்டம் தான், அதாவது கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் தான். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷ கட்சியில் பயணிச்சு விட்டு தமிழ் பேச தெரில அப்படிங்கிறதா இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு, மேடை தோறும் பேசிக்கிட்டு இருக்கோம், அப்படியே எங்களுக்கு தமிழ் பேச தெரில அப்படிங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்தை தான் முன் வைக்கிறீங்க. நேற்று ஆரம்பிச்ச கட்சி பஸ் இப்போதான் எமர்ஜ் ஆகி வந்துகிட்டு இருக்கோம். இப்போதான் நாங்கள் புதிய பேச்சாளர்களாம் எங்கள் மேடைக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் நாங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கோம். இப்போதான் எளிய வீட்டு பிள்ளைகள் நிறைய அரசியலை பயணிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட கட்சியை நோக்கி வைக்கிற விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா எங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா போற போக்கில் பார்த்தீங்கன்னா சாட்டைன்னு அவர் வீடியோவில் தூக்கி போட்டு போறார் அப்படிங்கிறது என்னுடைய பிரதானமான விஷயமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் விமர்சனம். அந்த தேங்காவை பார்த்து அவ்வளோ கிண்டல் பண்றீங்கல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறவங்களோ அல்லது ஒரு மாவட்ட நிர்வாகியோ தேங்காய் வச்சு இப்படி செய்யலை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு தாவேக்காவோட ஒரு தூய்மையான தொண்டன் தான் அந்த விஷயத்தை பண்ணாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முதல் கூட்டம் நடத்த போகிறோம், இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, மேடையில் பேசக்கூடியவங்க அத்தனை பேர் வந்துட்டாங்க, மழை இப்படி சிரமப்படுத்துறது, என்ன பண்ணுறது, என்ன செய்யறது, என்ன பண்ணால் அந்த மழை நிற்கும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச ஒன்று அவர் செய்கிறார். அது தப்பு சரி, அது ரெண்டாவது, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் போன வீடியோவில் சொல்லிட்டேன், அது தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிறத நான் சொல்லிட்டேன். ஆனால் அந்த தோழரோட எண்ணமானது தூய்மையானது, அதை எடுத்து போட்டு இவ்வளோ கேவலமாக நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு தாவேக்காவோட ஒரு மாவட்ட நிர்வாகி அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு மாநில பொறுப்பாளர் என்னங்க கொள்கையை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு கொள்கை பரப்பு செயலாளரே இந்த வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னீங்கன்னா நியாயமாக நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மையான தொண்டன் செஞ்ச ஒரு வேலை, அதை இவ்வளோ கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தேடி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய பேர் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் சில தோழர்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா அது என்னோட நம்பிக்கை பஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நம்புறவங்களுக்கு அது நம்பிக்கையாக இருக்கட்டும், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு நான் வந்துடுறேன். மூட நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது சில பேரை காயப்படுத்திருக்கு, நான் பயன்படுத்தினது சில பேரை காயப்படுத்திருக்கு, அதை நான் திரும்பி வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிடுறேன். அது ஒரு தூய்மையான தொண்டனோட ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதை இவ்வளோ கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய விமர்சனமாக இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தவெக பெரிய ஆபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறாரு. எங்கள் முதலமைச்சரை மீட் பண்ணிட்டு வந்து இவர் வந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காரு. அஜெண்டா வச்சு வேலை செய்கிற இவர் ஆபத்தா நாங்கள் ஆபத்தா? எல்லா பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வுகளை சொல்லக்கூடிய எங்கள் தலைவர் ஆபத்தா, அல்லது எந்த பிரச்சனைக்கும் மேடையில் பேசுகிற அந்த மேடை நாகரிகத்துக்காண்டி கைத்தட்டுக்காண்டி பேசுகிற இவரோட தலைவர் ஆபத்தா? அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு இந்த போராட்டம் இத்தனை டைமிங்கா நிப்பாட்டு, ஏன்னா உள்ளே போய் மீட் பண்ணக்கூடாத, பறந்து உள்ள வெளியே நின்று மீட் பண்ணுறேன், எந்த ஒரு இடத்துலையுமே இந்திய அரசியலமைப்பை மீறாமல் அரசியல் பண்ற எங்க தலைவர் ஆபத்தா? எந்த ஒரு பிரச்சனைக்குமே இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வுகளை சொல்லாத இவர் ஆபத்தா? அதாவது பார்த்தீங்கன்னா இவர் ஆட்சிக்கு வந்தா பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தா பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவைப்படுற அத்தனை திட்டங்களுமே கொண்டு வருவார். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்தா என்னமா பண்ணுவார்? பக்கத்து மாநிலங்கள் அத்தனை பேருமே வேறு மொழிக்காரங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா உரண்டி இழுத்துருவார், சண்டை இழுத்துருவார் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார்ல, தண்ணி தள்ளினா கரண்டை நிப்பாட்டுவேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார்ல. இந்த மாதிரி கதைகள்லாம் நம்பிக்கொண்டு தம்பிகள் இருந்து கொண்டே இருங்க. அரசியலமைப்புக்கு உட்பட்டு இங்கே ஆட்சி நடத்தினா மட்டும்தான் ஒரு மாநில அரசா இங்கே நீடிக்க முடியும் அப்படிங்கிற உண்மையை நான் இங்கே பதிவு செய்றேன். கச்சத்தீவை எப்படி மீட்பீங்க? நெய்தல் படையை கூட்டு போய் மீட்பேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. நெய்தல் படையை கூட்டு போய் மீட்பீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா, அதாவது விவசாயம் அரசு பணி அப்படிங்கிறத நான் சிரிக்கலை. அதாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து சாத்தியப்படுத்த முடியாது. தேடி பாருங்க, படிச்சு பாருங்க, ஏன் விவசாயம் இப்போ வரைக்கும் ப்ராஃபிட்டபிளாக இல்லை அப்படிங்கிறத தேடி பாருங்க. இங்கே மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருப்பாங்க. அந்த கட்டுரை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இங்கே விவசாயி ப்ராஃபிட்டபிளாக இல்லாத காரணம் என்னன்னா, நிறையா நம்ம தண்ணீர் விவசாயத்தில் இருக்கோம். நமக்கு தேவைப்படுற உணவை நம்ம பிற நாட்டுகிட்ட வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளே வந்து நமக்கு தேவைப்படுற உணவை உருவாக்கிடுறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம உணவுகளை பார்த்தீங்கன்னா பிற மாநிலத்துக்கும் பிற நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விவசாயிகள் நிறைய மகசூல் இருக்கு. குறைந்த விவசாயிகள் அதிக மகசூல் இருந்தால் மட்டும்தான் அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்னு சொல்லி மன்மோகன் சிங் அவர்கள் பேசியிருப்பாங்க. இருக்கிற எல்லாரும் விவசாய வேலை பார்த்தா அதிகமான மகசூல் வந்துடும். அதிகமான மகசூல் வந்தால் சீமானா அதை எப்படி ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போவார், எப்படி ஏற்றுமதி பண்ணுவார்? இவர் வந்து நாலு பேரை போட்டு போய் பேசிட்டு வா பேசிட்டு வான்னா வாங்கிடுவாங்களா? எனக்கெல்லாம் இவரோட அரசியலே சத்தியமாக புரியல. இவர் ஆபத்தா எங்கள் தலைவர் ஆபத்தா அப்படிங்கிறத நான் இங்கே கேட்க விரும்புகிறேன். வீடியோட கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் நிறையா சாட்டை இன்னும் நிறையா இருக்குது. உங்கள் வீடியோவில் சொல்கிறீங்க நாங்கள் தான் காமெடி பீஸாக, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி எவ்வளோ பார்த்துட்டு இருக்கோம். அதிகாரத்துக்கு வர்றதுக்கு இன்னும் நாலு மண்டல பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டியது இருக்குது, நூற்றி இருபது மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டியது இருக்குது, நடத்தி கொண்டு இருக்கோம். சில இடத்துல ஒரு மாநில மாநாடு ஒன்று நடத்த போகிறோம், அதுக்கடுத்து மக்கள் சந்திப்பு நடத்த போகிறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளை கழகத்திலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் நடத்த பன்னெண்டாயிரம் கிளை கழக கூட்டங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அதிகாரத்தை நோக்கி எவ்வளோ பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் மாட்டுக்கு விழா நடத்துறது, மரத்துக்கு விழா நடத்துறது, மரத்து மேலே ஏறி கல்லை இறக்குறது, உங்கள் நோக்கத்தை நான் தப்பாக சொல்ல, இந்த நோக்கம் மூலமாக அதிகாரத்துக்கு வர முடியுமா? இந்த நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இப்போ திமுக எதிராக விஷயங்கள் பேசி அதிகாரத்துக்கு வர முடியுமா? மரம் ஏறுறது மூலமாக அதிகாரத்துக்கு வர முடியுமா? நீங்கள் அதிகாரத்துக்கு வந்து ஒரு ஜீவோ போட்டிங்கன்னா மரம் ஏறுற அந்த போராட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
கவன ஈர்ப்புக்காண்டி பண்ணி காமெடி பீஸாக மாறிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களோட ஓட் பர்சன்டேஜை நீங்களே குறைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய விமர்சனமாக இருக்குது. சாட்டை என்ன இன்னும் நிறையா இருக்குண்ணே, நிறையா விஷயம் செய்ய போகிறோம். உட்காந்து எல்லாத்துக்கும் பேசுங்க, எல்லாத்துக்கும் பண்ணுங்க. நீங்கள் யாருங்கிறத கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அம்பலப்பட்டு போவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுடைய பேச்சு சரியில்லை அப்படின்னு சொல்லி உங்கள் கட்சியை சொல்லிடுச்சு. என்னுடைய பேச்சுக்கும் என்னுடைய கட்சிக்கும் இவரோட சேனலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி உங்கள் கட்சியை சொல்லிடுச்சு. அப்படி இருந்தும் திருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி அஜெண்டா வச்சு வேலை பார்த்தீங்கன்னா இழக்க போகிறது உங்களுக்கு தான், இழப்பு எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமாக பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.